அப்பா, நான் கிளம்புறேன். நீங்கள் முடிச்சதும் கால் பண்ணுங்க, வரேன்.
ஏன்பா விஜய், நீயும் வரலாம்ல? நம்ம என்னோட ஃப்ரெண்டு தான்ப்பா, உனக்கு அங்கிள்.
ஐயோ அப்பா, யாரையுமே தெரியாதுப்பா எனக்கு. வந்தால் எனக்கு கம்ஃபர்ட்டாகவே இருக்காது. நீங்கள் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நான் கால் பண்ணுங்க சாப்பிட்டு. ஓகே, நான் இந்த சரௌண்டிங்கில் தான் நிற்பேன், நான் வரேன்.
எங்கே நான் சொல்கிறத நீ கேட்க போறியோ தெரியல. சரி, அப்போ நான் உள்ளே போகிறேன்.
ம், சரிப்பா.
ஐயோ ஐயோ, சாரி அங்கிள், சாரி.
அப்பா, இது ஜானுவோட தம்பி. அன்னைக்கு அவங்க அம்மாவோட பார்த்தனே இவனா.
என்னப்பா நீ பார்த்து வர்றது இல்லையா? படிக்கட்டில் விழுந்திருப்ப நீ. இப்போ நான் இல்லைன்னா விடத்த. ஐயோ சாரி சாரி அங்கிள், நான் பார்க்கல. அந்த பக்கம் பார்த்துட்டே இப்படியே திரும்பி வந்தேனா. சாரி அங்கிள், ஏதாவது அடிபட்டுருச்சா உங்களுக்கு? இல்லைப்பா இல்லை, பரவாயில்ல. நீ விழுந்திருப்ப, அதுதான் நான் சொன்னேன். சரி.
அப்பா, ஏதாவது அடிபட்டுருச்சா?
இல்லைப்பா இல்லை, ஏதோ அது முட்டினமாக இருந்தது, அந்த ஷாக்கில் தான் நான் அப்படி கத்திட்டேன். நீ கிளம்புப்பா, பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லைப்பா, நான் போகல. நான் நிற்கிறேன், நீங்கள் உள்ளே போங்க. நான் ஃபங்க்ஷன் முடிய சேர்ந்தே போகலாம்.
விஜய், உண்மையாவா? ம், சரி சரி சரி, அப்போ நில்லு, நான் உள்ளே போய் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்துடுறேன்.
உண்மையாதான்ப்பா, அவசரம் இல்லை. நீங்கள் நில்லுங்க, நாம் சேர்ந்து சாப்பிட்டு சேர்ந்தே போகலாம்.
அப்படியா? ஓகே ஓகே, சந்தோஷம்.
ஹாய், என்ன ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ, பார்த்துருக்கேன். ம், ஜானு அக்காவோட ஒருக்கா ரோட்டில் பார்த்தோம்ல.
ஏன் பயந்து பயந்து பேசுகிற? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக. Okay, cool.
ம், ஓகே அண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டையும் வீடா இது? தனியாக வந்த?
இல்லை, நான், எங்கள் அக்கா, ஜானு அக்கா, சித்தி.
எஸ், என் கெஸ் சரியாக தான் இருக்கு. ஜானு வந்திருக்கான்னு தோணுச்சு, வந்திருக்கா.
அண்ணா, உங்களுக்கு யார் இவங்க?
ஆ, அது எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு. உங்களுக்கு ரிலேட்டிவா?
ரிலேட்டிவானலாம் தெரியாது. ஆனால் சித்திம்மா ரொம்ப நல்லா பழகுவாங்க. நான் இதுக்கு முதலே உங்கள் வீடு கட்டும்போது கூட நான் வந்திருக்கேன். அதனால் குடிபுகுவா கட்டாயம் வரணும்னு எல்லாரையும் கூப்பிட்டு வந்தாங்க.
ம், ஆ, ஓகே ஓகே. எங்க சித்திம்மா, அக்கா எல்லாரும்?
புவி புவி.
ஐயோ சித்திமா கூப்பிடுறாங்க, இருங்க நான் வரேன்.
டேய் டேய், ஐயோ எங்கன்னு சொல்லாமலே போயிட்டானே. எங்கே போய் தேடுறது இவளை? ஹவுஸ் வார்மிங்னால எல்லா பக்கமும் எல்லாரும் போகலாம். சரி போய் பார்க்கலாம் உள்ள. மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? எவ்வளோ நாளாக பார்த்து. எனக்கு என்ன மச்சான், நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா எப்படி இருக்கீங்க?
ஆ நாங்கள் நல்லா இருக்கோம் தம்பி.
பெரிய மாப்பிள்ளை சின்ன மாப்பிள்ளை ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? ஆ நான் நல்லா இருக்கேன் மாமா. நல்லா இருக்கேன் மாமா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ சூப்பராக இருக்கேன் மாப்பிள்ளை. சீதா சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாமா.
ஆ சரிங்க, இதோ எடுத்துகிட்டு வரேன்.
ஐயோ சீதாம்மா எதுவும் வேணாம். சாயந்தரம் தான் டீ குடிச்சு எல்லாம் சாப்பிட்டு வந்தோண்டம்மா, நீ இரு.
ஆமாம் சீதா, எதுவும் வேணாம். எனக்கு என் மருமகளை தான் பார்க்கணும். எங்கே அவளை காணவே இல்லை. உள்ளதான் இருக்கானே, வர்றதுக்கு கூச்சப்பட்டுட்டு இருக்கா. இதோ கூப்பிடுறேன். கயல் கயல் வெளியே வா, யார் வந்திருக்கா பாரு. வாங்க அத்தை, வாங்க மாமா. வாடா மருமகளே, உட்காரு. இல்லத்த பரவாயில்ல.
கயல் முகத்தை பார்க்க கூட எனக்கு கில்ட்டாக இருக்கு. என்னால் எதுவுமே பண்ண முடியல அவளுக்காக. ச்சே. கயல்குட்டி சொல்கிறாங்களம்மா, உட்காருங்க.
ம் சரிப்பா. கயல் எங்கே போகிற? ஹரிக்கு பக்கத்தில் உட்காரு. அது உட்காரு கயல். ஏங்க பார்க்கவே அம்சமாக இருக்குல்ல ரெண்டு பேர் ஜோடியும்.
ம் ஆமாம்மா.
ஏங்க எப்படி இருக்கு?
சீதா, எனக்கு 1000 கண்ணானும். என் குட்டிம்மா மாப்பிள்ளையோட ரொம்ப அழகா இருக்கு.
சீதா, மாப்பிள்ளை, நிச்சயத்துக்கு புடவை எடுத்தாச்சு. இந்த பேக்கில் இருக்கு. கயல்கிட்ட கொடுத்துரு. அப்புறம் நாளை கழிச்சு எல்லாரும் கோயிலுக்கு வந்துருங்க.
சரிண்ணே, முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்துடுறோம். நீங்களும் வந்துடுங்க. அதெல்லாம் வேணாம் சீதா, எல்லாத்துக்குமே ஆட்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. நாம் போய் நிச்சயத்தை முடிச்சுட்டு வர வேண்டியதுதான்.
மச்சான், என்ன மச்சான், எல்லாமே நீங்களே அரேஞ்ச் பண்ணிட்டீங்க. எங்கள் சைட்லேருந்து ஏதாவது நான் பண்ணலான்னா நீங்கள் ஒரு வேலையும் மிச்சம் வைக்கல போல. என்ன மாப்பிள்ளை பிரித்து பேசுகிறீங்க? இது நம்ம வீட்டு கல்யாணம். நாங்கள் பார்த்தானே நீங்கள் பார்த்தானே, எல்லா வேலையும் முடிஞ்சு. நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
நெஞ்சிரு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு?
Good to see you, George. Thank you, uncle. You too. நீங்கள் இந்த ஏஜ்லையும் செம்மையாங்க இருக்கீங்க. ஞாபகம் வச்சிருக்கேனே, நானும் பார்த்து ஒரு 5-6 இயர்ஸுக்கு மேலே. சின்ன வயசு மெமரிஸ் இல்லை அங்கிள், அவ்வளோ சீக்கிரம் மறந்துடாது. சின்ன வயசில் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தது, I remember everything. அது என்ன உண்மைதான். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அங்கிள்? ஆன்ட்டி, அப்புறம் உங்கள் சன் என்ன பண்ணுறாரு? ஆ, ஆல் குட்பா. சாம் வந்து தனியாக ஒரு பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். ஸோ டூயிங் வெல் நினைக்கிறேன். ஏன் அங்கிள், உங்கள் பிஸ்னஸே ரொம்ப ப்ராட்ல, அதில் ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல? எல்லாரும் ஒன்று மாதிரி இருப்பாங்களா? நீ உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுற, வெல் கண்ட்ரிபியூஷன். என் பையன் அப்படிலாம் இருக்க மாட்டானா, அவன் தான் தனியாக முன்னேறுவானா, பெரிய டயலாக்லாம் அடித்தான். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பேஷன் இல்லை அங்கிள். சம்டைம்ஸ் அவர் ஒரு ஆண்டர்பிரினியராக இருக்கிறதுக்கு இஷ்டப்பட்டிருப்பாரு. That's the ரீசனாக இருக்கும். ம், மேபி. லிண்டா.
ஆ, வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க?
I'm good aunty, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ம், நல்லம்பா. ஏங்க, காஃபி எடுத்துகிட்டு வரேன். தங்கச்சியும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, எங்க?
ஆ, வந்திருக்கான். வெளியில் ஏதோ கால்னு போயிருக்கா. நான் கூப்பிடுறேன்.
சரிப்பா, சரி.
லிண்டா, லியாங்க?
கிச்சனில் தான் நின்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறான், லன்ச் இருக்குல்ல. கூப்பிட்டுமா?
ஆ, இல்லை இல்லை, இருக்கட்டும். அப்புறம் பார்க்கலாம்.
ம், சரிங்க.
அண்ணா.
இவ்வளோ நேரமாக ஃபோன் பேசினா?
ஆ ஆமாண்ணா, ஆஃபீஸ் கால் அதான்.
என்னப்பா நீ? சரி வாம்மா, நீ உள்ள வா. ம், உட்கார உள்ள வந்து.
ம்.
இங்கே உட்காந்துக்கோ.
Okay uncle, thank you.
Linda, இதுதான் ஜெராம் ரெண்டாவது பொண்ணு.
ஆ வாங்கம்மா. ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? ம் ஃபைன்தாம்மா. நீங்கள் சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறீங்களா? ம் ஆமாம் ஆண்டி, ஐடியில். ஆ ஓகே ஓகே, சரிம்மா, காஃபி எடுத்துக்கோங்க. Thank you aunty.
Thank you aunty. அப்புறம் ஜோர்ஜ், பார்ட்னர்ஷிப் மீட்டிங் டுமாரோ இருக்குது. அது முடிச்சுட்டு நீ ஸ்டே பண்ணிட்டு கிளம்பலானா? இல்லை அங்கிள், ஆல்ரெடி நான் ஒன் டேயில் முடிச்சுக்கலான்னு இருந்தேன். எனிவேஸ் நோ ப்ராப்ளம். நாளைக்குனாலும் நான் நாளைக்கு கிளம்பணும். அங்கவும் நான் மீட்டிங் வைக்கணும் அங்கிள்.
டாடி.
லியாம்மா உட்காரு.
இல்லை டாடி, கப்ப எடுக்க.
சரிடாம்மா, எடுத்துக்கலாம், கொஞ்சம் உட்காருங்க. இதுதான் என் பொண்ணு லியா.
ஹாய் லியா. ம் ஹாய் அக்கா. என்ன பண்ணுற? காலேஜா? ஆ ஆமாக்கா.
லியாம்மா கூட்டு போங்க. ஒரே இடத்துல எவ்வளோ நேரத்துக்கு உட்கார்றது? கூட்டு போய் வீடெல்லாம் சுற்றி காட்டுங்க.
சரி டாடி, வாங்க போகலாம். என்னை பார்த்து பேய் மாதிரி இருக்கா? ம் ஏன் அப்படி சொல்கிறீங்க? ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஏன் அப்போ சிரிச்சிட்டு அழகாக வாங்க போகலாம், சுற்றி பார்க்கலான்னு சொல்லணும். இப்படி வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னால் நான் வரமாட்டேன். நான் குயிக்காக மூவ் பண்ண மாட்டேன், அதுதான். சாரிக்கா. சரி வாங்க போகலாம். ஓ, ஸ்டார்டிங் ட்ரபிளா? ஓகேவா? ம் ரொம்ப அழகாக இருக்குல்ல வெண்பா, செம்மையாக கட்டியிருக்காங்க. ஆமாம் ஜானு, செம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஈஸ்தட்டிக் லுக்கும் இருக்குது. ஆர்கிடெக்சராக ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கும் இப்படி ஒரு பால்கனி வியூ செம்மையாக பிடிக்கும். ம் எனக்கும் தான். வெளியே பார்த்ததுமே அப்படியே பால்கனிக்கு எப்படியாவது போயிடணும்னு இருந்தேன். செம்மையாக இருக்குது.
சித்திமாக்கு இவங்க ரொம்ப க்ளோஸோ என்ன? இல்லைன்னா எங்கள் பக்கத்தில் ஏறு பக்கத்தில் ஏறுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி என்னன்னா எங்களை கணக்கே எடுக்கல. அது நான் மட்டும் இல்லை நீ மட்டும்னா தான் எங்கேயும் போக விட மாட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்ல, ரெண்டு பேரும் எங்கேயாவது நின்று பேசிட்டு வந்துடுவோன்னு அவங்களுக்கே தெரியும். க்ளோஸ் தான். எப்படின்னா சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு போல். இந்த ஆமாம், புவி ஒரு தடவை இங்கே கூட்டம் வந்திருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது போல். அவங்களும் நல்லா பேசுகிறாங்களே சித்தியோட. ஆ ஆமாம் ஆமாம், நல்லா அவங்க நல்ல டைப். என்ன அடிக்கடி கூப்பிடுவாங்க, வா வா போயிட்டு வரோன்னு. நான் எங்கே எனக்கு தனியாக போக வர மாதிரி அப்படியே நான் ஏதாவது சாப்பிட்டு சொல்லி நின்றுவேன். இன்றைக்கி நீ வந்ததால தான் கிளம்புனே. ஜெஸ்ஸி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. ம் ஆமாம், அவளுக்கு எனக்கு வேறு பிளான்ல. அவங்க அண்ணா வந்திருக்காங்க. யாரோ அவங்களும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான், யாரையோ வீட்டை தான் விசிட் பண்ணியிருக்காங்க போல்.
அக்கா.
ஆ புவி, என்னது?
இந்தாங்க, உங்கள் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, பிடிங்க, நான் போகிறேன் கீழே.
டேய் பார்த்து புவி, எதுக்கு இப்போ குதிச்சுட்டு திரியிறான்? யாரு வேண்டா?
ஆமா, அந்த ஆளோட மெயின் அக்கவுண்ட் எங்க பிரான்ச்ல தான். வெற்றிவேலோட சிண்டிகேட் உடைஞ்சதுன்னா.
5 மினிட்ஸ் இரு, நான் வந்துடுறேன். ம்.
சரிங்கம்மா. கணபதி பூஜை முடிஞ்சது. நீங்கள் இனிமேல் வீட்டை சுற்றி இந்த மஞ்சள் தண்ணியை தெளிச்சிட்டு வாங்க.
சரி ஐயரே. ஆண்டி இங்கே பாருங்க, உங்கள் வீட்டோட 360 வியூ ட்ரோனில் மேலே ஷூட் போயிட்டுருக்கு.
அப்பா, வீடு ஃபுல்லாக தேடிட்டேனே, பால்கனி மட்டும் தான் மிச்சம். இப்போ பார்க்கலாம்.
விஜய், இவர் இங்கே என்ன பண்ணுறாரு?
Wow Janu, hi.
Hi Vijay, நீங்கள் என்ன இங்கே?
இது எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு. ஸோ அவங்க தான் ஹவுஸ் வார்மிங்க்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அப்பா கூட வந்தேன். ஜானு, இந்த சாரியில் செம்மலாக இருக்க, அப்படியே கொன்னுட்ட.
விஜய்.
அது என்ன பண்ணுறீங்க?
சேலையில் நிலவை அறிந்தேன், காலிலே சிறகை அறிந்தேன், கனவிலே காதல் என்று நேரில் அறிந்தேன்.
ஆசையில்லாத பிம்பத்தை போல விழுந்து விட்டாய் மனசுக்குள்ள.
இன்னும் இன்னும் ஆழம் போவேன்.
ஜானு.
விஜய்.